அமித்ஷா சொல்றதுக்கு வேற வேற அர்த்தம் வச்சு தமிழ்நாட்டில் நீங்க தான் சொல்லிட்டே இருக்கீங்க சார் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட் சொல்லல அதிமுக வந்து ஒருத்தர் தான் சொன்னாரு ஆனா இவர் வந்து எடப்பாடி தான் சிஎம் கேண்டிடேட் சொல்லிட்டே இருக்காரு மாண்புமிகு மதிப்பிற்குரிய நான் இப்பொழுதும் நேசிக்க டிடிவி சார் நாங்கள்லாம் டிடிவி சார்னு தான் சொல்லுவோம் வரேன் நான் மட்டும் மட்டுமல்ல என்னை சார்ந்த நிறைய பேர் டிடிவி சார்ந்த மரியாதையை கொடுப்பாங்க அதே மரியாதை எனக்கு இன்றைக்கும் உண்டு நாளைக்கும் உண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சி மார்க்கிறது என் போன்றவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிற புரட்சி அம்மா இருந்தார்கள் அதில் உதவியாக இருந்தவர் மாண்புமிகு டிடிவி தினவரன் டிடிவி சார் அவர்கள் இன்றைக்கும் நான் அதை நம்பியோடு நினைத்து பாருங்கள் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் அவர்கள் தனியாக நின்றார்கள் நாங்கள் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களோடு கூட்டணி அப்பொழுது என்னுடைய ஒரு பொதுக்குழு நடந்ததுனால் சில விஷயங்களை சொல்லக்கூடாது இருந்தால் நான் சொல்றேன் அப்போ ஒரு சில கூட்டத்தில் கலந்து கொள்ளும்போது நான் டிடி சார் சின்னம்மா எல்லாரோடு இருந்தால்தான் நம்முடைய ஆட்சி அமைக்க முடியும் என்று நான் நன்றிக்கே எங்களுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் நான் பேச ஆனால் பக்த கட்சிக்காரர்களுக்கு தெரியும் எங்களுடைய கட்சிக்காரர்களுக்கு தெரியும் ஆனால் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு அந்த அளவுக்கு வைத்திருக்கிற நாங்கள் அதன் பிறகு பாராளுமன்றத்தில் அண்ணா தினமங்களோடு கூட்டணி இருந்தார் ஆனால் டிடி சார் எங்களோடு கூட்டணி இருந்தார் அதுவும் ஒரு பக்கபலமாக இருந்தது என்று உண்மை மறக்க முடியாது மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி நான் வந்து சும்மா உங்களுக்காக ஒன்றும் அவங்களுக்காக நான் ஒன்று சொல்ல வேண்டிய அரசியல் ஒரு காலகட்டத்தில் டிடி சார் அவர்கள் அமித்ஷா அவர்கள் யாரை முதலமைச்சர்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கான வேலை செய்ய தயார் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க நானும் அவங்கள்ட கலந்துரடையாயிருக்கேன் ஆனால் இப்படியாகப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் தேர்தலுக்கு ஏழு மாதம் இருக்கு ஆனால் சில காலகட்டங்களில் சில அரசியல் மாற்றங்கள் வந்திருக்கலாம் சில மனவர்த்தனோட ஏற்பட்டிருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் எங்களுடைய அகில இந்திய தலைமையோடு பேசி கூட தீர்த்து இல்லை என்றாலும் பரவாயில்லை இது காலம் இருக்கிற நம்முடைய நோக்கம் என்ன டிடி சாருடைய நோக்கம் என்ன திமுக ஆட்சி வரக்கூடாது எங்களுடைய நோக்கம் என்ன திமுக ஆட்சி வரக்கூடாது அப்போ ஒருமித்த கருத்து உள்ளவரை ஒன்றாக சேர்ந்தால் அவருடைய லட்சியங்கள் நிறைவேறும் இதை தவிர்த்துவிட்டு சூழ்நிலை காரணமாக இப்போ வெளியேறிவிட்டால் அதற்கு நான் பொறுப்பாக நான் இப்பொழுது தான் மாநில தலைவராக வந்து நான் மாதங்களாக கட்சியை பலப்படுத்துகின்ற நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறேன் எனக்கு அண்ணா திமுக என்று வரும்போது எல்லாருமே நண்பர்கள் தான் அதனால் யாரும் வெளியேறுவதற்கு நான் காரணமாக இல்லை என்று நான் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்